நாங்க காலம வந்து சட்டத்தரணி திருவருள் அவர்களின் ஊடாக நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்து அது வழக்கு அந்த அந்த நகர்த்தல் பத்திரத்தினுடைய விசாரணை நிறைவுற்று எங்களுக்கு எஸ் எல் ஆர் ஆம்புலன்ஸ்ல வந்து அஹ் எங்கடந்த அந்த சிசுவை வந்து மகனை கொண்டு போறதுக்கு ஜஜ் அனுமதி வழங்கி இருக்கிறாங்க ஜஜ் அம்மாவோட ஓர்டர் இந்த கோர்ட்ஸ்ல நடந்ததை நீங்க என்ன சொல்லுங்க அப்படி நடந்து கோர்ட்ஸுக்கு போனாலும் பேர் கூப்பிட்டதும் தஜம்மா சொன்னாங்க இந்த வழக்குல வந்து இந்த பொலிஸ் ஒரு எஸ் தான் இதுக்கான பொறுப்பா விட்டுருக்கா எங்க ஒரு இடத்துலயும் வாகன தனிப்பாட்ட கூடாது எந்த பிள்ளைய ஏத்துன உடனேயே நேரம் அங்க வைண்டியத்தை போய் ஒப்படைச்சிட்டு அடுத்ததா இந்த பரிசோதனை உங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டி அடுத்ததா நீங்க எங்க கொண்டு போகணும் யாழ்ப்பாணமோ கொழும்பா வண்டியா இல்லை எங்க கொண்டு போகணுமோ அதுக்கும் அதுக்கான இதுவும் செய்து தர எனக்கு உண்மையான பரிசோதனை ரிப்போர்ட் வரணுமா அதாவது யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்துல இந்த யாழ்ப்பாண ஜெயமோ ரிப்போர்ட் வருகிற போது எங்களுக்கு அப்படி நாங்க நம்பிக்கை இல்லாமல் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாண ஜெயமோகளை உங்களை நாங்க விசேட வைத்திய அதிகாரி அவர்களே உங்களை நாங்க மிகவும் தயவாக கேட்டுக்கொள்கிறோம் இந்த இவர்களுக்கு நீதி வழங்கும் படியாக இதே சுத்தியோட நீங்க செயற்படுவீங்கன்னு இந்த பாதிக்கப்பட்ட இந்த அஹ் இந்த பிள்ளையனுடைய நம்புற இந்த பிள்ளையினுடைய தாப்பன் நம்புற ஆகவே இந்த ஆம்புலன்ஸ் இப்ப வந்துட்டு இந்த ஆம்புலன்ஸ்ல சிசிபின் உடல் கொண்டு செல்லப்பட போகிறது இந்த எஸ்எல்ஆர்த்தி ஆம்புலன்ஸ்ல உண்மையில நாங்க திருவண்ணாக்கு வழக்கறிஞர் திருவண்ணா அவர்களுக்கு நாங்க உண்மையா நன்றி சொல்றோம் நன்றி சொல்றோம் காலம வந்து திருவண்ணா காலமா வந்து இப்ப எல்லா விஷயங்களையும் செய்து வந்து இப்ப இந்த சடலம் வந்து உண்மையா அந்த வவுனியா மாவட்டத்திற்கு சட்டத்திறனையில ஒரு பொது நலமாக இந்த காசு ஒண்ணுமே எங்கிட்ட வாங்கல நாங்க கேட்டுக்கொண்டு இருக்கணுங்க அண்ணா வாங்கன்னா உதவி நான் இருக்கணும் அவர்கள் வந்து எங்களுக்கு இந்த போலீசாரோட இப்ப ஆம்புலன்ஸ் இப்ப போய்க் கொண்டிருக்கிறது எஸ்எல்ஆர்சி ஆம்புலன்ஸ் அம்புலன்ஸ் ஆனது யாழ்ப்பாணத்துக்கு அந்த சிசுனுடைய சடலம் போடுறது யாழ்ப்பாணத்துல எங்களுக்கு நம்பிக்கை அந்த ஜெயமுறி போன்ற நம்பிக்கை இல்லை என்ற நிலைமை வருகிற போது அதை நாங்க உடனடியாக இலங்கையினுடைய எந்த இடத்துக்கும் கொண்டு சென்று நாங்க மீண்டும் அந்த போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் செய்யக்கூடிய அந்த கோர்ஸ் ஆர்டர் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது எனவே தொண்ணூத்தொன்பது வீதம் நீதி கிடைக்காது கிடைக்காது கிடைக்காதுதான் நாங்கள் சார்ந்த எல்லாருமே சொல்றாங்க ஆனால் அந்த ஒரு வீத நம்பிக்கையோட நாங்க பயணிக்கிறோம் தொண்ணூத்தொன்பது வீதம் நீதி கிடைக்காது என்று சொல்பவர்களுக்கு மத்தியில் ஒரு வீதம் அந்த நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில இந்த சகோதரன் தந்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு என்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த விஷயங்களை சமூக வலைதளத்தை நாங்க சொல்றதால போலீஸ்ல முறைப்பாடு போட போயிருக்கிறாங்க வைத்தியசாலை சார்ந்தவர்கள் அதை பத்தி பிரச்சனை இல்ல போலீசார் சைபர் கிராம்ல போய் அதை என்குவரி போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கார்கள் உண்மையிலே இதுல நீங்க என்ன வேண்டாலும் செய்யுங்க இந்த குரல் வலையை விஷயங்களை நீங்க நசுக்க நினைச்சாலும் நான் சொல்றதை நசுக்க நினைச்சாலும் என்னை போல பல பேர் வெளியே வருவார்கள் எழுதுவார்கள் அதை கொண்டே இருப்பார்கள் ஆகவே நீதிக்கான ஒரு குரலாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் எனவே இந்த சடலம் யாழ்ப்பாணத்துக்கு இப்ப கொண்டு செல்லப்படுகிறது அம்புலன்ஸின் ஊடாக